எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld YouTube சேனல்ல ஆவணி அவிட்ட நாளின் உண்மையான நோக்கங்கள் குறித்து காஞ்சி mahaperiyavar கூறும் வழிமுறைகளை பற்றி தெரிஞ்சுக்கலாம். நம்ம energeticworld YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். தெய்வங்களுக்கு எல்லாம் ஒவ்வொரு பண்டிகை மாதந்தோறும் வருகின்றன என்றாலும் வேதத்திற்கு உண்டான பண்டிகைனா அது ஆவணி அவிட்டம்னு சொல்லுவாங்க பெரியவங்க. ஆவணி அவிட்டம் என்றாலே அந்தணர்கள் புதிய poonool ஐ மாற்றிக்கொள்ளும் ஒரு சடங்கு திருவிழா என்று மட்டும் கிடையாது. இது வேத பாடங்களை கற்றுக்கொள்ள தொடங்கும் ஒரு திருநாளாகவே ஆரம்ப காலத்தில் இருந்திருக்கு. அதனாலதான் ஆவணி அவிட்டத்தை உபாகர்மா என்று பெரியவர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. உபாகர்மா என்றால் ஆரம்பம், வேதாரம்பம் என்றே பொருள். ஆடி அமாவாசைக்கு பிறகு வரும் பௌர்ணமியே ஆவணி அவிட்ட நாளாக அனுஷ்டிக்கப்படுது. வேதங்கள் பரபிரம்மமான கடவுளிடம் இருந்து ரிஷிகளிடம் ஓதப்பட்டு அவை மண் உலகில் சகல ஜீவன்களின் நன்மைக்காக பயன்படுது. அன்றாடம் பூஜைகள், ஹோமங்கள் என்று பல்வேறு சடங்குகளில் ஓதப்படும் இந்த வேதங்களுக்கும் தோஷங்கள் உண்டாகின்றன என்று ஆன்றோர்கள் சொல்றாங்க. குறிப்பிட்ட கால இடைவெளி இல்லாம வேகமாக சொல்றது, புரியாமல் அரைகுறையாக சொல்றது, சுருக்கமாக முடித்து கொள்ள வேண்டும் என்பதற்காக பாதி அளவிற்கு சொல்லுதல், இப்படி பல பல தவறுகள் வேத பாராயணத்தை செய்யும் பொழுது நடக்கலாம். இது மிகப்பெரிய தவறான செயல். குறைவு கொண்ட வேத பாராயணம் இந்த பூமிக்கும் ஜீவராசிகளுக்கும் எதிர்மறையான விளைவுகளை உண்டாக்கலாம். அதனால தெரிந்தோ தெரியாமலோ வேத பாராயணத்தின் பொழுது உண்டாகும் தோஷங்களை இந்த ஆவணி அவிட்ட நாளில் தேவர்களை அழைத்து தோஷ நிவர்த்தியாக வேத விற்பன்னர்கள் சிலர் சாந்தி மந்திரங்களையும் வழிபாட்டையும் கடைபிடிப்பாங்க. இதனால சகலருக்கும் நன்மையும் சந்தோஷமும் உண்டாகும் என்பது ஐதீகம். அது மட்டுமல்ல, இந்த ஆவணி அவிட்ட நாளில் எல்லா தேவதைகளையும் மானசீகமாக வணங்கி தாங்கள் உச்சரிக்கும் வேத மந்திரங்கள் எல்லோருக்கும் நன்மைகளை உண்டாக்க வேண்டும் என்றும் பிரார்த்தனையும் செய்வாங்க. இந்த நாளில் புதிதாக குழந்தைகளுக்கு உபநயனம் செய்தும் வைப்பாங்க. உபநயனம்னா துணையான கண்கள்னு அர்த்தம். அதாவது ஏற்கனவே இருக்கும் இரண்டு கண்கள் மட்டுமில்லாம vedham, ஒழுக்கம் எனும் இந்த உபகண் ஞானத்தை அறிய உதவும் என்பது நம்பிக்கை. நமக்கு துணையாக வரும் இன்னொரு கண் என்று பொருள்படுது. உபநயன தத்துவத்தை ஆத்மார்த்தமாக உணர்ந்து இந்த பண்டிகையை கொண்டாட வேண்டும் என்பதே முக்கியமான விஷயம். உபநயனம் என்னும் poonool மற்றும் மந்திர உபதேசங்கள் ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் அன்று முதல் ஆச்சாரங்கள், ஒழுக்கங்களை தங்கள் வாழ்க்கை நடைமுறையாக கடைபிடிக்க வேண்டும் என்பது கட்டளை. உபநயனம் என்பது குருவின் துணையோடு இறைவனுக்கு அருகில் அழைத்துச் செல்லும் ஒரு ஆன்மீக நோக்கம். பெரியோர், தகப்பனார், ஆச்சாரியர் வழியாகவே உபநயனம் செய்விக்கப்பட வேண்டும் என்பதும் விதி.
ஆவணி அவிட்ட நாளில் அதிகாலையில் நீராடி ஆண்டவனை துதித்து புதிய ஆடைகள் உடுத்தி சந்தியா வந்தனம், பிராணாயாமம் போன்ற ஜப தபங்கள் செய்யணும். அதற்கு பிறகு பாரத தேசத்தில் உறையும் தெய்வங்கள், நதிகளின் தேவியர்களை அழைத்து மகா சங்கல்பம் செய்துக்கணும். இதில் லோகக்ஷேமமே முதலாவதாக இருக்கணும். காமோகாஷி ஜபத்தை 108 முறை சொல்லணும். அதற்கு பிறகு மீண்டும் அவரவர் வசதிக்கு ஏற்ப நீர்நிலைகளிலோ வீட்டிலோ நீராடி புது ஆடைகள் அணியணும். ஆவணி அவிட்ட நாளில் 2 முறை நீராட வேண்டும் என்பது மிகவும் முக்கியம். முறையான பூஜைகளும் ஆச்சாரியர்களுக்கான தானங்களும் ஆதரவு இல்லாதவர்களுக்கு செய்யும் தர்மங்களும் நிச்சயம் இந்த பூமியை காக்கும் என்பதே இந்த நாளின் தாத்பரியம். இதுவரை ஓதிய வேத மந்திரங்களில் ஏதாவது குறையிருந்தால் அதை நிவர்த்தி செய்யவும், இனி கற்க இருக்கும் வேத மந்திரங்களை முழுமையான பலத்தோடு கற்கவும் இந்த நாளில் காயத்ரி ஜபம் செய்வது அவசியம் என்று ஆன்மீக நூல்களும் சொல்லுது, ஆன்மீகவாதிகளும் சொல்றாங்க. இந்த பிரபஞ்சமும் இதில் வாழும் சகல ஜீவராசிகளும் சிறப்போடு வாழ வேண்டும். இந்த பிரபஞ்சத்தை பரிபாலிக்கும் சகல தேவதைகளும் திருப்தியோடு செயல் புரியவும் இந்த நாளில் சங்கல்பம் செய்யணும். பூமியில் குற்றங்கள் குறைந்து அன்பும் ஒழுக்கமும் பெருகி எல்லோரும் இன்புற்று வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வதை ஆவணி அவிட்டத்தின் நோக்கம்னு சொல்லி வச்சாங்க பெரியவங்க. மூலத்தில் பிடித்ததை அவிட்டத்தில் விடுன்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அதாவது தேவதைகள் திருப்தி பெற சகல உயிர்களும் இன்புற்று வாழ தினமும் காயத்ரி மந்திரங்களை சொல்ல வேண்டும் என்பது விதிமுறை. ஒருவேளை தினமும் சொல்ல முடியாதவங்க மாதத்தில் மூல நட்சத்திர நாளில் ஆரம்பித்து அவிட்டம் வரையான 5 நாட்களிலாவது காயத்ரி மந்திரத்தை விடாமல் ஜெபிக்க வேண்டும்னு சொல்லுவாங்க. அவிட்ட நாளில் ஓதப்படும் வேத மந்திரங்கள் வலுவானவை என்பது ஆன்றோர் வாக்கு. ஆவணி அவிட்ட நாளில் poonool ஐ மாற்றிக்கொண்ட பிறகு கொஞ்ச நேரமாவது வேதாரம்பத்தை செய்து கொள்ள வேண்டும் என்பது காஞ்சி மகா பெரியவரின் விருப்பம். poonool போடுபவர்களுக்கு மட்டுமான பண்டிகை அல்ல இது. மற்றவர்கள் சூரியனை நமஸ்கரிக்கவும் ஆலய வழிபாடுகள் செய்யவும் புதிய கல்வி கலைகளை கற்கவும் ஏற்ற நாளாக இந்த ஆவணி அவிட்ட திருநாள் இருக்கு என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்கிறேன்.